அப்போ roboshankar ஆரம்பத்துல அந்த சிகிச்சைக்கு முன்னதாக பாத்தீங்கன்னா ஒரு உடல் எடையெல்லாம் வந்து ரொம்ப மெலிஞ்சிருந்தாரு. அதன் பிறகு வந்துட்டு பாடி வந்து ரெக்கவர் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனா ஒரு திடீர்னு ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ், அதாவது ஷூட்டிங்ல இருக்கும்போது மயக்கம் அடைஞ்சு அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது பாத்தீங்கன்னா சில உடல் உறுப்புகள்லாம் செயலிழக்கப்பட்டுருச்சு, ஆபத்தான முறையில தான் வந்து அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்றாங்களே, என்ன எப்படி சார் அது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த லிவர் டிசீஸ் வியாதி, கேன்சர், எய்ட்ஸ், பல வியாதிகள் வந்து வெளியே ஒன்றும் தெரியாது. ஆனா உள்ள வந்து வியாதிகள் நடந்துட்டு இருக்கும். கிட்னி வந்து செயல்படாம போயிட்டு இருக்கும். இப்ப ஒரு கிட்னி செயல்படாம வந்து நார்மலா 0.1 to 1.1 தான் கிரியாட்டினின் இருக்கும். அது வந்து 2 3 4 3 தெரியாது. திடீர்னு ஒரு 5 6 7 வரும்போது அதுக்குள்ள 6 7 8 9 மாசம் வந்து கிட்னி ஃபெயிலியர் வந்து அப்புறம் தான் அது வெளியே வரும். டாக்டர்ஸ் வந்து மருத்துவர்கள் பார்த்து இது பண்ணியான்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதே போலதான் லிவர் ஃபெயிலியரும் கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்க. அப்புறம் இதே போலதான் இவருக்கு நடந்த மாதிரிதான் அந்த காலத்துல சுருளிராஜனுக்கும் லிவர் வியாதி இருந்துச்சு. ஆனா அவர் இறந்தது கணைய வியாதி. கணைய வியாதியும் லிவர் வியாதியும் ரெண்டுமே மதுவால அடிக்கப்படுற இடங்கள். அதே போலதான் சாவித்ரி ஆக்ட்ரஸ் இறந்தாங்க. பலர் அந்த காலத்துல இந்த திரை உலகத்துக்கு நிறைய ட்ரிங்க்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் அதனால இறந்தாங்க. அதாவது ஒரு பக்கம் ட்ரிங்க்ஸ் சொன்னாலே எல்லாரும் அப்படி சிரிக்கிறாங்க. ஆனா இந்த 96 நிமிஷத்துக்கு ஒருத்தர் இறந்து போறாங்களே, அவங்க அப்பா அம்மா சிரிப்பாங்களா? யோசிக்கணும். எந்த வித ஒரு விஷயமும் சமூக நீதி இதுல இருக்கா? அம்பேத்கர் எழுதிட்டு போனாரு, ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் உரிமை இருக்கு, சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. அந்த சமூக நீதியில நம்ம முக்கியமா எடுத்தோம்னா அவங்களுடைய ரைட் டு லைஃப் இருக்கு. அவங்களுக்கு தெரியாது. அவங்க சின்ன பையன் நம்ம எல்லாரும் போய் தண்ணி அடிக்கலாம்டா, 10 10 பேர்ல 2 பேர் அவுட் ஆயிடுவாங்க. ஏன் அந்த 2 பேர் வந்து நம்ம குடும்பத்துல இருக்கலாம், அவங்க ஒரு ரோபோ சங்கரா இருக்கலாம்னு எப்ப நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோமோ, சசி பெருமாள் மனசுல வரணும், நந்தினி மனசுல வரணும். கோர்ட்லயே ஜட்ஜி கேட்டு அவன் தண்ணி அடிச்சு சொல்றான், அவன் இன்னும் அவன் சாப்பிட்டான்னு சொல்லும் போது ஜட்ஜி இவங்க சொல்லியிருக்காங்க, நந்தினி சின்ன பொண்ணு எப்படி நீங்க வந்து சாப்பிட்டான்னு சொல்றது உணவாது, தண்ணி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது ஜட்ஜி வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு போட்டு நீதிமன்றத்துக்கு அவமரியாதை கொடுத்தேன்னு சொல்லி உள்ள வச்சிருந்தாங்க அந்த பொண்ணு 5 நாளுக்கு ஒரு மாசத்துக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நந்தினி, சசி பெருமாள் இவங்கெல்லாம் மபொசி, காந்தி போன்ற இடங்களை அவங்களெல்லாம் சேர்ந்த ஒரே ஒரு குழுவை தான் பார்க்கணும். அவங்கள சம்பந்தப்படாத சமூகத்தை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஒரு குரலை எழுப்பினாங்க. அது நம்ம சமூக ஆர்வலர்கள், என்ன போல சமூக ஆர்வலர்கள், உங்களுக்கு போர் அடிச்சா கூட நாங்க சொல்லிட்டு தான் இருப்போம். சிகரெட் அடிச்சு சாவாதீங்கடா, தண்ணி அடிச்சு சாவாதீங்கடா நான் சொல்லிட்டு இருப்போம். கசத்தா கூட இது கசக்கிற ஒரு உண்மை.
மதுபோதை மட்டும்தான் காரணமா அந்த கிட்னி ஃபெயிலியர்ல உடல் உறுப்புகள்லாம் வந்துட்டு செயலிழக்க காரணம்? வேற எதுவும் பழக்கம் இருக்கா சார்?
இல்ல இல்ல இல்ல. அது எப்படி தெரியுமா, அந்த காலத்துல சொல்லுவாங்க, அந்த காலத்து ஒரு ராஜாவுக்கு 2 மனைவி இருந்தாங்களாம். ராஜா இறந்தோடனே 2 மனைவிகளும் சத்தின்னு எழுதி அவங்களும் அந்த அந்த படையில வந்து ஏறி இறந்துட்டாங்களாம். அதே போல நாங்க சொல்லுவோம், லிவர் வந்து ஒரு ராஜா 2 கிட்னியும் அவருடைய மனைவிகள். எப்ப லிவர் கெட்டு போச்சுன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் 2 கிட்னிஸும் பேக்கப் ஆயிடும். அதாவது லிவர் வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாத சில விஷயங்களை வந்து ஒரு ஃபேக்டரி மாதிரி ஃபில்டர் பண்ணி நாக் ஆஃப் பண்ணிடுது. அந்த சலடை வேலை செய்யலைன்னா அந்த விஷயங்கள் போய் ரெண்டு சிறுநீரகங்களையும் அது பாதிச்சு அதனால செகண்டரி ரீனல் ஃபெயிலியர், இதுக்கு பேரு ஹெப்பாட்டோ ரீனல் சிண்ட்ரோம் பாங்க. கிட்னியும் லிவரும் சேர்ந்து அஃபெக்ட் ஆகுறது. ஸோ இந்த கிட்னிக்கு ஒரு காரணம், லிவருக்கு ஒரு காரணம் இல்லைங்க தம்பி. லிவர் கெட்டு போனாலும் இது ரெண்டும் கெட்டு போகும்.
இதுல வந்துட்டு உணவு பழக்க வழக்கங்கள் எதுவும் இருக்கா சார் இதுல?
இல்ல, ஓரளவுக்கு ரொம்ப நான் வெஜிடேரியன், ரொம்ப ஃபேட்டு இது மாதிரி சாப்பிடுறவங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கலாம். ஆனா நீங்க இந்த ஒரு விஷயத்தை நம்ம நகர்த்திட்டோம்னா பாக்கி என்ன வேணா பிரியாணி சாப்பிடலாம், வேற என்ன வேணா பண்ணலாம். இந்த ஒரு விஷயம் தண்ணி அடிக்கிறதும் சிகரெட் பிடிக்கிறதும் எனக்கு தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க பொருளாதாரம், நம்ம தமிழ்நாடு பொருளாதாரமே இந்த அடிப்படையில் தான் ஏறிட்டு இருக்கு, எப்படி நீங்க பாருங்க. நான் என்ன சொல்றேன், சின்ன சின்ன சமூக டியூனிங். ஃபுல் டே வேணாம், 6 to 9 திறந்து விட்டுருங்க, மக்கள் அடிக்கட்டும். அது முதல்ல காலையில 6 மணிக்கு திறக்கணும்னு யாரும் வந்து பரிந்துரை பண்ணிருக்காங்க. இதெல்லாம் தேவையா? எவ்வளவு roboshankar நீங்க உருவாக்குவீங்க? லிமிடெட் டைம் வச்சுட்டு, ரெண்டாவது வந்து பர் பர்சன் லிமிடெட். இப்போ நீங்க டியூட்டி ஃப்ரீல வாங்கினா 2 பாட்டில் தான் விடுவான். ஏன் 100 பாட்டில் வாங்க சொல்லாம அவனுக்கு ப்ராஃபிட் தானே. ஒரு சமூக நீதினு ஒன்று இருக்கு. அதே போல ஒவ்வொருத்தருக்கு ஒரு 2 லாட்ஜோ 3 லாட்ஜோ என்ன எனக்கு தெரியாது, அது வந்து ஒரு லிமிட்டா வச்சுட்டோம்னா சோ ஓரளவுக்கு பெருசா ஒரு பாதிப்பு ஏற்படும். ஆனா ஜீரோ ஆயிடாது. 55,000 மேபி 20,000 ஆகலாம், கோடி 15,000, அது வேற வகையில் நம்ம எடுத்துக்கலாம். தவிர நம்ம மக்களுடைய உயிரை எடுத்து எந்ததான் பொருளாதார உயிர் நாடியா இருந்தாலும் உயிரெடுத்து உயிர் நாடியை நம்ம உற்பத்தி செய்ய வேண்டாம்ங்கிறதான் என்னுடைய பதிவு.
சினிமா துறையில உள்ளவங்களுக்கு என்ன பழக்கம் சார்? ஏன் தொடர்ச்சியாக இது போல பல சம்பவங்கள், அதாவது இறப்புன்ற செய்தி வந்துட்டு சினிமா துறையில் மட்டும் அதிகமா வந்து கொண்டிருக்கிறது, என்ன காரணம் சார்?
அது பேர் ஆர்டிபிஷியல் செலெக்ஷன். இது சினிமா தொழில் மட்டும் இல்லைங்க தம்பி. நீங்க ஜிஹெச்க்கு, ஸ்டான்லிக்கு, கீழ்பாக்கு எல்லா எங்க மருத்துவமனை உட்பட போய் பாத்தீங்கன்னா டெய்லி நம்ம முன்னால பல ரோபோ சங்கர்ஸ் இறந்துட்டு தான் இருக்காங்க. அது ரோபோ சங்கருக்கு நடந்ததாக உங்களுக்கு தெரிய வருது, அவ்வளவுதான். அந்த ஊடகங்களுடைய சக்தி அதிகமாயிடுச்சு. கொஞ்சம் உள்ள நீங்க ஊடுருவி போறதுனால ஒவ்வொருக்கும் என்ன ஆகுதுன்னு தெரியுது. So it is not confined. கொஞ்சம் அதிகம் ஏன்னா நிறைய ட்ரிங்க்ஸ் போடுறாங்க. ட்ரிங்க்ஸும் இந்த போதைப் பொருளும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு சினிமா இதுல. அதை பத்தி நம்ம உள்ள இருந்து பேச தேவையில்லை. அதான் வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, இந்த போதை அடிச்சுட்டு ஒருத்தன் ஆடும்போது ஈன்றாள் முகத்தேயம், அதாவது அங்க அம்மா பார்த்து ஐயோ இவன் பாரு ஆடிட்டு திரியிறானே என்ன திருவள்ளுவர் 2வது நூற்றாண்டுல சொல்லியிருக்கார். அப்பேற்பட்டால் உங்க அம்மாவே கோச்சிப்பாங்க. அப்ப சான்றோர்கள் என்னையா நினைப்பாங்க, சான்றோர் முகத்தில் வராத களின்னு எழுதியிருந்தாரு. சோ இது வந்து ஒரு சமூக வியாதி, ஒரு சமூக ரீதியில நம்ம இதை சரிப்படுத்தணும்.